திராவிட ஒழிப்பு மாநாடு இந்த தலைப்பே தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை உண்டு பண்ணுகிற தலைப்பு. ஏனென்றால் இதற்கு துணிவு வேண்டும், இதற்கு துணிவு வேண்டும். அந்த துணிவு தம்பி செந்தில் மள்ளர் அவர்களுக்கு இருக்கிறது. அதற்காகவே அவருக்கு நீங்கள் ஒரு பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும். இந்த துணிவு எந்த தமிழகத்திலும் இதுவரையில் வரவில்லை. ஏன் என்று கேட்டால், இந்த திராவிட நஞ்சு இருக்கிற இந்த நஞ்சு தமிழை, தமிழரை, தமிழ் உலகத்தை அழித்துக் கொண்டிருக்கிற நஞ்சு. ஆகையினாலேதான் திராவிட ஒழிப்பு மாநாடு என்று அருமையான தலைப்பை செந்தில் மள்ளர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நாம் கேட்கிறோம், பல பேர் நினைக்கலாம், அது என்ன திராவிட ஒழிப்பு மாநாடு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியிலே இருந்தது. அதற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருந்தது. அதற்கு பிறகு இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாமாக இருக்கிற கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அருமை முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களாலே இப்பொழுது முதலமைச்சராக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். அது என்ன திராவிட ஒழிப்பு மாநாடு என்று பல பேருக்கு வினா எழுப்பக்கூடும், வினா எழக்கூடும். ஆனால் ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். கிளிவாக்கு கிளி அப்படின்னா ஒரு கிளி இருக்குது இல்லையா? கிளிவாக்கு கிளி. குதிரை பார்க்க சோடா. குதிரை இருக்கிறதா இல்லையா? குதிரை இருக்கா இல்லையா? யானை வாழ் பக்கோடா, யானை இருக்கா இல்லையா? ஆனால் திராவிட மாடல் அரசு எங்கேயா இருக்கு? திராவிடம் எங்கே இருக்கு? திராவிடம் காட்டு. அதனால திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று இருப்பது உண்மையானால் திராவிடம் இருக்க வேண்டும். சரி, நான் உங்களை கேட்கிறேன், தமிழ்நாடு மட்டும்தான் திராவிடமா? ஆந்திரா இல்லையா? ஆந்திரா திராவிடம் இல்லையா? கர்நாடகம் திராவிடம் இல்லையா? கேரளா திராவிடம் இல்லையா? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எதிர்க்கின்ற மனுநீதி நூலின் அடிப்படையில் பஞ்ச திராவிடத்துல குஜராத் இருக்கிறது. மோடி அவர்களும் திராவிடம் தான்.
நரேந்திர மோடி இருக்கிறாரே, அவர் கூட திராவிடர் தான். ஏன்னா பஞ்ச திராவிடத்துல கூர்ஜரம் இருக்கிறது, மராட்டியம் இருக்கிறது, இதெல்லாம் எதெல்லாம் பஞ்ச திராவிடம். அப்போ நீங்க திராவிட மாடல் என்று எதை சொல்கிறீர்கள்? நாங்கள் கேட்கிறோம். சரி, நீங்கள் சொல்லுகிற திராவிட மாடலில் உங்களுக்கு உண்மையான பற்று இருக்குமானா, உண்மையான பக்தி இருக்குமானா, உண்மையான பிடிப்பு இருக்குமானா என்ன செய்திருக்க வேண்டும்? ஆந்திராவில் போய் போட்டியிடணுமா வேண்டாமாயா? ஆந்திராவில் போய் போட்டியிடணுமா? திராவிட முன்னேற்ற கழகம் ஜனார்த்தன ரெட்டிக்கு எதிராக, ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக களத்தில் இறங்க வேண்டுமா வேண்டாமாயா? சொல்லுங்கய்யா. அதானே அதிகமான நிலம் இருக்குது. ஆந்திரா இருக்கிறது, தெலுங்கானா இருக்கிறது, கர்நாடகம் இருக்கிறது, கேரளா இருக்கிறது. தெலுங்கானால இப்ப தேர்தல் நடக்கிறது. சந்திரசேகர ராவுக்கு எதிராக ஸ்டாலின் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா? நீ பேசுற திராவிடம் என்பதில் உனக்கு பற்றிருக்குமானால் ஆந்திர தேர்தல் இருக்க வேண்டும், தெலுங்கானா தேர்தல் இருக்க வேண்டும், கர்நாடகா தேர்தல் இருக்க வேண்டும், கேரளா தேர்தல் இருக்க வேண்டும். அதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் திராவிடம். நான் உங்களை கேட்கிறேன், அறிவார்ந்த நண்பர்களே, தாய்மார்களே, உங்களை கேட்கிறோம். நம்முடைய ஸ்டாலினுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. என்ன பாரம்பரியம்? பெரியார் ராமசாமி அவர்கள் திராவிடர் கழகத்தை தொடங்கினார், திராவிட தந்தை. அவருக்கு கீழாக அண்ணா வந்தார், திராவிடத்தினுடைய தலைவர். அவருக்கு பிறகு நெடுஞ்செழியனை விட்டுட்டாங்க, என் வி நடராஜனை விட்டுட்டாங்க, மதியழகனை விட்டாங்க, மூத்த தலைவர்கள் சம்பத்தை விட்டாங்க. அண்ணாவுக்கு பிறகு யாருன்னா எங்களுடைய கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள். ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, ஒரு பரம்பரை பெருமை இருக்கிறது. நான் உங்களை கேட்கிறேன், இன்றைக்கு டெல்லியில முதலமைச்சராக இருக்கிறார் கே செல்வா, அவருக்கு இல்லையா பரம்பரை பாரம்பரியம் இருக்கு? அண்ணா ஹசாரே என்கிற ஒரு மராட்டியர் ஊழலுக்கு எதிராக உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஒழுங்கு செய்தது மட்டும்தான் கெஜ்ரிவால். அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவர் இல்லை. ஸ்டாலினை போல கருணாநிதி மகன் தான் என்று சொல்லக்கூடிய பெருமை வாய்ந்தவர் கெஜ்ரிவால். அண்ணா ஹசாரே நடத்திய உண்ணாவிரதத்துக்கு அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தது, இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறது மாதிரி அவரு டெல்லியில ஆட்சியை பிடித்தார். டெல்லியில வந்து நின்றாரையா? ஆம் ஆத்மி அவருடைய கட்சி டெல்லியில ஆட்சியை ஆட்சியை பிடித்த உடனேயே அடுத்து பஞ்சாப் தேர்தல் வந்தது. பஞ்சாப் தேர்தலிலும் ஆம் ஆத்மி கட்சி போட்டியிட்டு மா என்பவர் இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியாவையே ஆட்டி வைக்கிறாரே ஆர் எஸ் எஸ் தொண்டர் பாரத். என்னையா இது பாரத்? நான் உங்களை கேட்கிறேன், உன்னை ஒண்ணு உன்னை ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இன்றைய தமிழகம் அமைந்த நாள். தமிழகம் அமைந்த நாளை ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் ராஜ்யோத்சவ விழா என்று அவர்களுக்கு அப்பதான் உருவாச்சு. ஒரு மாதம் எடுக்கிறார்கள். கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மாதம் நடத்துகிறார்கள் ராஜ்யோத்சவ விழா. கேரளத்தை சேர்ந்தவர்கள் ஒரு மாதம் நடத்துகிறார்கள். ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? நவம்பர் ஒன்றாம் தேதி நாங்க கிராம சபை கூட்டத்தை நடத்துறோம். என்ன இது திருத்தாளமா இருக்குது? நவம்பர் ஒன்றாம் தேதி இன்றைய தமிழகம் அமைந்த நாள், தமிழகம் கொண்டாட வேண்டிய நாள். எங்களுடைய சிறப்பு செல்வர் வ பொ சி அவர்கள் போராடி பெற்ற தமிழக மொழிவழி மாநில அமைப்பு அமைந்த நாள். அந்த நாளை நீங்கள் கொண்டாட வேண்டுமா வேண்டாமா? ஆனா அவர் என்ன சொல்றாரு? எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக நாள் என்பது அண்ணா பெயர் வைக்காத ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. தமிழகம் அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி. இவர் தமிழக நாளை என்னைக்கு கொண்டாடுவாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டில் தமிழ்நாடு என்று பெயர் வைத்தார் அண்ணா. அதுதான் எங்களுடைய தமிழக நாடு. எவ்வளவு அயோக்கியத்தனம்! ஏங்க, உள்ள வந்தாதானே பேர் வைக்க முடியும். உள்ள வராம வராம எப்படி பேர் வைக்க முடியும்? உள்ள எப்பவோ இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. ஆனால் நீங்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தான் கொண்டாடுவோம் என்றால் என்ன பொருத்தம்? நான் உங்களை கேட்கிறேன், இதற்கு கொண்டாட வேண்டும் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ராஜ்யோத்சவ விழா ஆந்திராவிலே எடுக்கிற போது ஒரு மாதம் எடுக்கிறார்கள். அந்த ஒரு மாதத்திலே அவர்கள் சொல்லுவது என்ன தெரியுமா?
ஒரு மாதம் அரசு பிரச்சாரம் செய்கிறது. ஆந்திர இளைஞர்களே, தெலுங்கு சிங்கங்களே, நாம் விசால ஆந்திரா அமைய வேண்டும் என்றுதான் இந்த ஆந்திர பிரதேச காங்கிரஸ் போராடியது. ஆனால் இன்றைக்கு விசேஷ விசால ஆந்திராவிலே சேர வேண்டிய பல பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. எவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கு. கட்டபொம்மன் நாயக்கர் ஆண்டாலே பாஞ்சால குறிச்சி ஆந்திராவுக்கு சேரணுமா ஐயா? என்ன அவன் சொல்றான்? ஒவ்வொரு பிரச்சாரம் செய்கிறார்கள். ராஜ்யோத்சவ விழாவில் நாம் தமிழகத்திலே இழந்த நிலங்களை மீட்க வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கும் பேசுகிறார்கள். அதற்காக ராஜ்யோத்சவ விழா நடத்துகிறார்கள். அதை போலவே கன்னடத்துக்காரர்கள் சம்யுக்த கர்நாடகா என்று ஒரு மாதம் விழா நடத்துகிறார்கள். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற சேலம் மாவட்டத்தினுடைய பல பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பல பகுதிகள் அதெல்லாம் கர்நாடகத்தோட சேரணும். என்ன பாருங்க, கர்நாடகத்தோடு சேர வேண்டும் என்று சம்யுக்த கர்நாடகா என்ற போராட்டத்தை அந்த விழாவை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இதை விட மோசம் கேரளத்துக்கான மலையாளிகள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? நாங்கள் ஐக்கிய கேரளா, ஐக்கிய கேரளா அமைந்த நாள் இதுவாக இருந்தாலும் ஐக்கிய கேரளாவினுடைய பகுதி, ஆச்சரியப்படாதீங்க, ஐக்கிய கேரளாவினுடைய பகுதி இது தெரியுமா? மாலத்தீவு இன்னைக்கு ஒரு தனிநாடு இருக்குது, மாலத்தீவு என்று பெயர். அது தமிழன் எவ்வளவு தொலைநோக்குடையவன் பாருங்கள். நூற்றுக்கணக்கான தீவுகள் மேலே இருந்து விமானத்திலே கலப்பிலே படமெடுத்தால் அந்த தீவு கூட்டம் ஒரு மாலை போல இருக்கும். எனவே நம்முடைய தமிழ் பாட்டன், நம்முடைய தமிழ் தாத்தா மாலைத்தீவு வைத்து பெயரிட்டார். அந்த மாலைத்தீவு இன்றைக்கு தனிநாடாக இருக்கிறது, ஐநா சபையில ஒரு உறுப்பினர் நாடாக இருக்கிறது. அந்த மாலைத்தீவும் ஐக்கிய கேரளாவில் சேர வேண்டும் என்று அவர்கள் கேரளா அமைந்த நாளை ராஜ்யோத்சவ விழா எடுக்கிற போது அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனா இங்கே தமிழ்நாட்டில் என்ன? நீ திராவிடம் பேசுவது யோக்கியமானா ஆந்திராவில் போய் போட்டியிடு, நீ திராவிடம் பேசுவது உண்மையானால் கர்நாடகத்தில் போய் போட்டியிடு, நீ திராவிடம் பேசுவது உண்மையானால் கேரளாவிலே எங்கு போட்டியிடு. நாங்க அதான் சொல்றோம். இங்க மட்டும் என்ன? அப்போ ஆந்திரா என்பது தெலுங்கர்களுக்கான ஒரு தனி மாநிலம், அது தெலுங்கர்களுக்கான மாநிலமாக இருக்க வேண்டும். கர்நாடகா என்பது கன்னடர்களுக்கான ஒரு தனி மாநிலம், அது கன்னடர்களுக்காக இருக்க வேண்டும். கேரளா என்பது மலையாளிகளுக்காக ஒரு தனி மாநிலம், அது தனி மாநிலமாக இருக்க வேண்டும். ஆனா தமிழ்நாடு மட்டும் தனி மாநிலமாக இருக்கிறது. இது நாலு பேரும் விதமா இருக்குமா? எவ்வளவு அயோக்கியதை பாருங்க. தமிழ்நாடு என்பது தமிழர்களுடைய நாடாக இருக்கக்கூடாது, தமிழ் தேசிய நாடாக இருக்கக்கூடாது. இந்த தமிழ்நாடு தெலுங்குகளுக்கு சொந்தம், இந்த தமிழ்நாடு கன்னடர்களுக்கு சொந்தம், இந்த தமிழ்நாடு மலையாளிகளுக்கு சொந்தம். எவ்வளவு அயோக்கியதனா? மலையாளிகளுக்கு கேரளா இருக்கிறது, தெலுங்குகளுக்கு ஆந்திரா இருக்கிறது, தெலுங்கானா இருக்கிறது, கன்னடர்களுக்கு கர்நாடகா இருக்கிறது. ஆனா அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்ததா இந்த தமிழ்நாடு? எவ்வளவு அயோக்கியதை! இதைத்தான் திராவிட நஞ்சை ஒழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம் என்று சொல்வதற்கு காரணம் தமிழர்களுடைய உரிமையை, தமிழர்களுடைய ஆதிபத்தியத்தை, தமிழர்களுடைய விடுதலையை இந்த திராவிடம் என்பது தடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். இந்த திராவிடம் பிறந்த கதையே ஒரு மோசடி கதை. ஏன் என்று கேட்டால், கிறிஸ்தவ மத பிரச்சாரகராக கால்வெல் தமிழ்நாட்டுக்கு வந்தார். யார் அந்த கால்வெல் சொல்லுங்க? யாராவது ஒருத்தர், யார் அந்த கால்வெல்? ஆ? சொல்லுங்க. திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் எழுதிய மிகப்பெரிய அறிஞர் கால்வெல் பாதிரியார். அவரு எங்க வந்தார் தெரியுமா? ஆந்திராவுக்கு போயிருந்தா அந்த நிலை வந்திருக்காரு, கர்நாடகத்துக்கு போயிருந்தா அந்த நிலை வந்திருக்காரு, கேரளாவுக்கு போயிருந்தா அந்த நிலை வந்திருக்காரு. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாட்டிலும் தூய தமிழர்கள் இருக்கின்ற இன்றைய தூத்துக்குடி மாவட்டம் இருக்கிறது. அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தான்குளத்துல வந்து பிரச்சாரத்துக்கு வந்தார். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, நம்ம ஏமாத்தி இருக்கிறான்.